ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, கவலைப்படுவதன் மூலமாக எதையுமே மாற்ற முடியாது என் செல்லமே. ஆனால் இந்த சூரிய பகவான் மீது நம்பிக்கை வைப்பதன் மூலமாக உன் வாழ்க்கையையே சந்தோஷம் நிறைந்ததாக மாற்றலாம். அதற்காகத்தான் இன்று இரவு உன் கனவில் வந்து உனக்கான நீ எதிர்பார்த்த நற்செய்தியை நடத்தி கொடுப்பேன் என்று சொல்லி உனக்கானதையும் நீ நினைத்தது போலவே நடத்தி கொடுக்க போகிறேன் என் செல்லமே. இப்பொழுது நீ தாங்க முடியாத மன கஷ்டத்திலும் மன சங்கடத்திலும் இருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். யாரிடமாவது சொல்லி அழுதுவிட மாட்டோமா? நமக்கு ஆறுதல் கிடைத்து விடாதா? நமக்கு எதிர்பார்த்த உதவி கிடைத்து விடாதா என்று வருத்தத்தோடு இருப்பதை தெரிந்ததால் தான் இன்று இரவு உன் கனவில் வந்து உன்னுடன் பேசப் போகின்றேன். உன் மனதில் உள்ள விஷயங்களை எல்லாம் நீ சொல்லாமலே நான் அறிவேன் என் தங்கமே. உன்னை தாங்கி பிடித்து கொண்டிருப்பதும் நான் தான். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையை நான் இப்பொழுது மாற்றி அமைக்கப் போகிறேன். நீ நன்றாக வாழக்கூடாது என்று நினைப்பவர்கள் முன்பே உன்னை உயர்வாகவும் சிறப்பாகவும் வாழ வைப்பேன் என் செல்லமே. உன்னுடைய சூரிய பகவானை நம்புபவர்கள் ஒரு பொழுதும் தோற்றது கிடையாது. நிச்சயம் நீ எதிர்பார்த்தது போலவே உனக்கான நல்ல விஷயத்தை நடத்தி கொடுத்து நீ எதிர்பார்த்த நற்செய்தியையும் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீண்ட நாட்களாக உன் மனதில் இருந்த வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது. நீ தயாராக இரு செல்லமே. நம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே. என் வாக்கு ஒரு பொழுதும் பொய்யாக போகாது. தினந்தோறும் என்னை நீ நினைப்பதால் துன்பங்கள் விலகுவது மட்டுமல்லாமல் இனி வரவிருக்கும் துன்பங்கள் கூட தலை தெறித்து ஓடிவிடும்படி நான் செய்ய போகின்றேன். மனதளவில் நொறுங்கி போயிருக்கும் உனக்கு நான் இன்று நாளை காலை விடியும் பொழுதே உனக்கான விடிவு காலமும் வரும்படி நான் செய்ய போகின்றேன் என் செல்லமே. உன்னுடைய மன பாரத்தை எல்லாம் என்னிடம் ஒப்படைத்து விட்டு இன்று இரவு நீ நிம்மதியாக கண்ணுறங்கினால் உன் கனவில் நிச்சயம் நான் வருவேன். உன்னுடைய கவலைகளை எல்லாம் அறிந்த நான் உனக்கானதையும் நீ எதிர்பார்த்தது போலவே நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே. நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளையும் நான் கண் திறந்து பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். நிச்சயம் உன் வேதனைகளுக்கு ஒரு நல்ல முடிவை கொடுப்பேன். நீ கற்பனை கூட செய்ய முடியாத வகையில் உனக்கான விஷயங்களை மிக சுலபமாக நடத்தி கொடுக்க போகிறேன். அதற்கு நீ பொறுமையோடும் தூய பக்தியோடும் இருக்க வேண்டும். இன்று இரவு மனம் முழுக்க நம்பிக்கையை சுமந்து கொண்டு நான் உன் கனவில் வருவேன் என்ற எதிர்பார்ப்போடு எந்த தீய விஷயங்களை பற்றி யோசிக்காமல், எதை பற்றியும் நினைக்காமல் சூரிய பகவானே துணை என்று சொல்லிவிட்டு கண்ணுறங்கிப்பார். உன் கனவில் வந்து உன் குழப்பத்திற்கான தீர்வையும் உன் வாழ்க்கைக்கான பதிலையும் நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியையும் சொல்லிச் சென்று விலகுவேன். நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. என்னை மீறி எதுவுமே நடக்கப் போவதில்லை என் செல்லமே. நான் ஒரு பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன் என்று நம்பி காத்திரு. எத்தனை சோதனைகள் உன் வாழ்வில் வந்தாலும் அத்தனையில் இருந்தும் உன்னை நானே பாதுகாப்பேன். என் மீது பொறுமையாக நீ இருந்தால் இனி நடக்கப் போவது எல்லாமே இனி நன்மையாகவே நடக்கும். கவலைகளை எல்லாம் மறந்து மகிழ்ச்சியுடன் வாழ செய்து காட்டுகிறேன் என் செல்லமே. இனி உன் வாழ்வில் பல அற்புதங்களை காணப்போகின்றாய். நிம்மதியாக இரு. அனைத்தும் சரியான நேரத்தில் நிச்சயம் உன்னை வந்து சேரும். இனி உன் வாழ்வில் ஒவ்வொன்றாக நல்லது நடக்கும் என் தங்கமே. பல முறை முயற்சித்தும் கூட உனக்கு தோல்விதான் கிடைக்கின்றது என்றால் உன்னுடைய லட்சியம் தவறு. சரியான இலக்கை தேர்ந்தெடுக்க முயற்சி செய். எது உனக்கு சரியானது என்று நானே உனக்கு வந்து காட்டுகிறேன். உன்னை ஒரு சில நேரத்தில் யாராவது அவமானப்படுத்தும் பொழுது அந்த நொடியில் நீ வாழ்க்கையையே வெறுக்கலாம். ஆனால் அடுத்த நொடியே உனக்கான உத்வேகம் தொடங்கி உன் வாழ்க்கையை நீ ஆரம்பமாக்கிவிட வேண்டும் என் செல்லமே. உன்னை அவமானப்படுத்தியவர்கள் கண் முன்னாடி நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று உத்வேகத்தை உனக்குள் ஏற்படுத்தி கொண்டு வைராகியமாக உன்னுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்க வேண்டும். முயற்சியும் சுறுசுறுப்பும் உனக்குள் இருந்தால் எப்பொழுதுமே நீ தோற்க மாட்டாய் என் தங்கமே. யாரை போலவும் வாழ வேண்டும் என மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து நீ பின்தொடர வேண்டாம். உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. எத்தனை கைகள் வந்து உன்னை தள்ளி விட்டாலும் உன்னுடைய சூரிய பகவான் நான் உனக்கு கை கொடுத்து காப்பாற்றுவேன். இருளான வாழ்க்கையாக இருக்கின்றதே, கஷ்டமும் துன்பமும் இருள் சூழ்வது போல சூழ்ந்து கொண்டிருக்கின்றதே, என்ன செய்வது என்று தெரியவில்லையே என்று புலம்பாதே. உனக்காக கனவில் வந்து அழகான வாழ்க்கையை உன் கண்களில் காட்டுவேன். அதற்கான நல்வழியையும் காட்டிச் செல்வேன் என் தங்கமே. நடக்குமா கிடைக்குமா என உன் மனதில் இருக்கும் சந்தேகத்தை எடுத்துவிடு. உன்னுடைய சூரிய பகவானை நம்பலாமா வேண்டாமா என்ற யோசனையை மனதிற்குள் இருந்து தூக்கி போடு. நம்பிக்கை உனக்குள் விதைத்தால் மகிழ்ச்சி தானாகவே மலர்ந்து வரும் என் தங்கமே. பறப்பதற்கு வசதிகள் இருந்தாலும் கூட தரையில் இருப்பதற்கு கற்றுக்கொள். நான் சொல்வது புரிகின்றதா? உனக்கு வசதி வாய்ப்புகள் வந்தாலும் கூட எந்த நிலையை பழைய நிலையை மறந்துவிடாமல் எப்பொழுதும் எல்லோரோடும் சகஜமாக பேசி பழகவும் உன் வாழ்க்கையை ஒரே மாதிரி வாழ கற்றுக்கொள். துன்பம் உன்னை சூழ்ந்தாலும் மேகம் கலைந்த வானம் போல எப்பொழுதும் தெளிவாக நீ இருக்க வேண்டும். முட்களையும் ரசிக்க கற்றுக்கொள் என் செல்லமே. வாழ்க்கை வாழ்வதற்கான வழிகள் உனக்கு பிறந்துவிடும். முள் குத்தி விட்டதே, காயம் பட்டு விட்டதே, தோற்று போய் விட்டோமே என வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எப்படி தோற்றோம், எதனால் தோற்றோம், இதிலிருந்து நமக்கு என்ன பாடம் கிடைத்தது என யோசிக்க ஆரம்பித்து விட்டால் வாழ்க்கையை நீ சரியான பாதையில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை உனக்கு புலப்படும். அடுத்த முயற்சியிலேயே நிச்சயமாக நீ வெற்றி பெற்று விடுவாய் என் செல்லமே. மற்றவர்களின் வாழ்க்கையோடும் அவர்களின் வேலையோடும் எதனோடும் ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. உலகத்திலேயே சிறந்தவராக உனக்கு நீ மட்டும்தான் இருக்கிறாய். உன்னால் முடியும் என்று நீ நம்பு. என் பிள்ளையான உனது எல்லா முயற்சிக்கும் நான் உனக்கு நிச்சயம் வெற்றியை கொடுப்பேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னால் எதிர்த்து நிற்க முடியும். தன்னம்பிக்கையையும் துணிச்சலையும் மட்டும் உன்னுள் வைத்துக்கொள் என் தங்கமே. தோல்வி உன்னை துரத்தினால் அங்கேயே பயந்து நிற்கக்கூடாது. அடுத்து வெற்றியை நோக்கி நீ ஓடிக்கொண்டே இருந்தால் உன்னை துரத்தும் தோல்வி கூட பாதியில் நின்றுவிடும். உன்னால் முடிந்த அளவிற்கு முயற்சி செய். உன்னால் முடியும் வரை அல்ல, உன்னால் முயற்சி செய்து அதை முடிக்கும் வரை நீ முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும் செல்லமே. நீ நினைத்தது நடந்து முடியும் வரையிலும் உனக்கான முயற்சியை ஒரு பொழுதும் நிறுத்தாமல் செய்து கொண்டே இரு. எல்லாம் தெரியும் என்பவரை விட என்னால் முடியும் என்று முயற்சிப்பவர்களால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இனி எப்பொழுதும் உன்னால் முடியும் என்பதை மட்டுமே உனது வேத வாக்காக வைத்துக்கொள். தன்னம்பிக்கை உனக்குள் இருக்கும் அளவிற்கு முயற்சியும் உனக்குள் இருந்தால் நிச்சயம் நீ வெற்றி பெற்று விடுவாய். ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. நன்றி.